அன்பர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம், வாழ்த்துக்கள். அன்பர்களே, நாம் ஒரு சிறந்த வாழ்க்கை வாழ முற்படுகிறோம். தவத்தின் மூலமாக நிச்சயமாக அதில் வெற்றி காண முடியும். குரு அருளாலும் திரு அருளாலும் நமது வாழ்க்கையானது ஓரளவுக்கு நிச்சயமாக உடல் நலத்தோடும் மன வளத்தோடும் அமையும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இருந்தாலும் தவம் செய்த போதும் பயிற்சிகளை செய்த போதும் அவ்வப்பொழுது நமக்கு வாழ்க்கையில் சோதனைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். பிரச்சனைகள் இல்லாமல் வாழ நினைப்பதே தவறு. ஆனால் அந்த பிரச்சனைகளை எப்படி நாம் கையாளுகிறோம் என்பதில்தான் நமது ஆன்மீக பலம் இருக்கிறது. மனோபலம், உடல் பலம் இருக்கிறது. ஒரு அருமையான கார் வாங்கியுள்ளோம். அதற்கு பல்வேறு பாகங்கள் சிறப்பாக இயங்க வேண்டும் என்றாலும் SHOCK ABSORBER என்று ஒன்று இருக்கும். அந்த SHOCK ABSORBER அந்த வாகனத்தில் நன்றாக இருந்தால் எவ்வளவு மேடு பள்ளத்தில் அந்த வாகனம் சென்றாலும் அதற்கு டேமேஜ் பெரிதாக ஆகிவிடாது. உள்ளே இருப்பவர்கள் சௌரியமாக அந்த மேடு பள்ளத்தை உணராமலேயே பயணிப்பார்கள். அதே போல நமது உடலுக்கு SHOCK ABSORBER முதுகெலும்பும் இடுப்பு எலும்பும் இவைகள் உறுதியாக இருந்தால் நம் உடல் உறுதியாக இருக்கும். நம்மால் நன்றாக நடமாட முடியும், நமது கடமைகளை செய்ய முடியும். எனவே எப்பொழுதும் நம் உடலில் எலும்பு மண்டலத்துக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதில் நேரடியாக பயன்படுவது சூரியனுடைய ஆற்றல், விட்டமின் டி என்று கூறுவார்கள். சூரியனுடைய ஆற்றலை ஒன்று காலையிலும் மாலையிலும் நேரடியாக எடுத்துக்கொள்ளலாம். கண்களால் பார்க்கக்கூடாது. கண்களை மூடியவாறு சூரிய ஒளியை நாம் மனதிற்குள்ளாக நேரடியாக சூரியன் எங்கு இருக்கிறதோ அந்த பக்கம் நின்று கொண்டு கண்களை மூடியவாறு அந்த ஆரஞ்சு வண்ண காந்த சக்தியை உள்ளெழுத்து கொள்ளலாம். மேலும் இந்த தவத்தின் மூலமாக சூரியனுடைய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் பொழுது நமது முதுகு எலும்பு, இடுப்பு எலும்பு வலுவாக அமையும். அந்த உடல் ரீதியான ஷாக் அப்சார்பர் சிறப்பாக இயங்கும். இன்னொரு ஷாக் அப்சார்பர் நமக்கு வேண்டியிருக்கிறது. அது மிக மிக முக்கியம். அது மனம் சம்பந்தப்பட்டது. மனதுக்கு ஷாக் அப்சார்பர் கெப்பாசிட்டி மிக மிக அவசியம். எதையும் தாங்கும் சக்தி என்று கூறுவார்கள். மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் செய்யும் செயல்களால் மட்டுமன்று, மற்றவர்கள் செய்யும் செயலாலும் அவனுக்கு பிரச்சனைகள், கவலைகள் வருகின்றன. மேலும் அவனிடம் பழக்கத்தால் ஏற்படும் செயல்களால் பிரச்சனைகள், கவலைகள் வருகின்றன. மூன்றாவதாக கருமையத்தின் வழியாக அவர்கள் அவனுடைய முன்னோர்கள் செய்த வினைகள் பிரச்சனைகளாக, கவலைகளாக மலர்கின்றன. இதையெல்லாம் முழுமையாக நாம் தடுத்து விட முடியாது. ஓரளவுக்கு விழிப்புணர்வுடன் இருந்து நிச்சயம் வாழ முடியும். ஆனால் எவ்வளவுதான் விழிப்புணர்வுடன் இருந்தாலும் உடல் ரீதியான பிரச்சனைகள், மன ரீதியான பிரச்சனைகள் ஒவ்வொரு மனிதனுக்கும் வந்துதான் தீரும். எனவே தெய்வ அருளை, உண்மையான தெய்வ அருளை வழிபாட்டை செய்து தெய்வ அருளை பெறுவதன் மூலமாக மனமாகிய அந்த இடத்தில் ஷாக் அப்சார்பர், மனோதிடம் என்கிற ஷாக் அப்சார்பரை நாம் வளர்த்து கொள்ள முடியும். இப்படி உடல் ரீதியாகவும் நாம் ஷாக் அப்சார்பர், மன ரீதியாகவும் ஷாக் அப்சார்பர் இரண்டும் கிடைப்பது நம்முடைய அற்புதமான இந்த தவங்களில் என்ற நினைவில் நாம் தவத்தில் ஆழ்ந்து செல்வோம், தொடர்ந்து செய்வோம். பிறகு நம்முடைய அனுபவங்களை, வாழ்க்கை அனுபவங்களை ஒப்பிட்டு பார்ப்போம். தவத்தின் மூலமாக எந்த அளவுக்கு நம் மனம் உறுதியாகியிருக்கிறது என்பது அப்பொழுது தெரிய வரும். அந்த மனப்பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் நம் உடலை தாக்காது. எனவே ஒரு அற்புதமான குரு விஞ்ஞானம் மூலமாக, காந்த தத்துவத்தின் மூலமாக நமக்கு இந்த தவங்களை கொடுத்திருக்கிறார். அதை முறையாக சிந்தித்து ஏற்றுக்கொண்டு விட்டோம். ஏற்கனவே நாம் அனைவரும் அற்புதமான சிந்தனையாளர்கள், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதனால் தொடர்ந்து இதை செய்து மேலும் மேலும் வாழ்க்கையில் அந்த ஷாக் அப்சார்பரை எந்த அளவுக்கு பலப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு பலப்படுத்தி வாழ்க்கையில் ஏற்படும் ஏற்ற தாழ்வுகளை தாங்கிக் கொண்டு அதில் தீர்வு என்ன என்பதை சிந்தித்து அதன் வழியில் நின்று நல்ல உடல் நலமும் நீண்ட ஆயுளையும் பெற்று வாழ்வோம் என்று கூறி இப்பொழுது அனைவரும் தவ நிலைக்கு வருவோம். அருமையான ஒரு பஞ்சபூத நவகிரக தவத்தை செய்வோம். வாழ்த்துக்கள்.